ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, முக்கியமாக இன்றைக்கு புது நன்மை உறுதிப்பூசல் வாங்க இருக்கின்ற குழந்தைகளே, இன்றைக்கு மிக மகிழ்ச்சியான நாள் நம்முடைய பள்ளிப்பாளையத்தில். ஏனென்றால் புனித அந்தோணியார் கோயில் இது. அவருடைய பாதுகாவலில் சிறப்பாக பள்ளிப்பாளையம் மக்கள் நம்முடைய மறை மாவட்டத்தில் இன்னும் சில இடங்களிலும் அந்தோணியார் கோயில் இருக்கிறது. அங்கே ஜூன் மாதம் 13ஆம் தேதியே அந்த திருவிழா கொண்டாடப்படுகிறது. சேலம் ஆயர் இல்லத்துக்கு பக்கத்திலே இருக்கிற ஜான்சன்பேட்டை அந்தோணியார் கோயில், அதே போல் சங்ககிரி அந்தோணியார் கோயில், அங்கெல்லாம் ஜூன் மாதம் 13ஆம் தேதியே. எல்லா மக்களுடைய வசதிக்காக நாம் மே மாதத்தில் எப்போதும் கொண்டாடுகிறோம். புனித அந்தோணியார் நமக்காக பரிந்து பேசுகிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று எத்தனையோ பேர் வேண்டி புதுமையை அனுபவிக்கிறார்கள். அன்பார்ந்த புது நன்மை உறுதி பூசல் வாங்க இருக்கின்ற குழந்தைகளே, நீங்களும் வேண்டுங்கள். அந்தோணியார் பரிந்து பேசுவார். நான் ரோமையில் படிக்கும்போது அந்தோணியார் கோயிலுக்கு போயிருக்கிறேன். அவர் அடக்கம் செய்ய கல்லறையை பார்த்திருக்கிறேன். அவருடைய நாக்கு இன்னும் அழியாமல் இருக்கிறது, அதையும் நான் பார்க்க எனக்கு பெரிய வாய்ப்பு கிடைத்தது. 1994 ரோமிலிருந்து நான் வந்துவிட்டேன் இந்தியாவுக்கு. இருந்தாலும் அதற்கு பிறகு பல முறை இத்தாலி நாட்டுக்கு போகும்போதெல்லாம் புனித அந்தோணியார் கோயிலுக்கு போய் ஜெபித்தேன். அந்தோணியார் எத்தனையோ புதுமைகளை ஆயிரக்கணக்கான மக்களுக்கு செய்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்கே தெரியும், திடீர்னு ஒரு பொருள் காணாமல் போயிட்டா கூட என்ன சொல்கிறாங்க, அந்தோணியார்ட்ட வேண்டிக்கோ, உடனே கிடைச்சிரும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். எத்தனை எத்தனை புதுமைகள் இந்த கோயிலிலே அதை பல முறை எடுத்து சொல்லியிருப்பார். அது ஒன்று. அன்பார்ந்த குழந்தைகளே, சகோதர சகோதரிகளே, அவரால் புதுமை அனுபவிச்சா மட்டும் நமக்கு போதாது. அதைவிட முக்கியமாக புனித அந்தோணியாரை போல நம்பிக்கையில், பிறர் அன்பில் நாம் நிலைத்து நிற்க வேண்டும், வாழ வேண்டும். அதற்குத்தான் இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார். அதற்காகத்தான் இந்த அருள் அடையாளம் புனிதமிகு நற்கருணை உறுதி பூசல். நான் அந்தோணியார் வழியாக இறைவனிடமிருந்து நலன்களை பெறுவதோடு நிறுத்தி கொள்ள மாட்டேன். அதை தாண்டி புனித அந்தோணியாரை போல தூய வாழ்வு வாழ்வேன் என்று எல்லாரும் ஆவல் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் நற்செய்தி பகுதியிலே வாசிக்க கேட்டதை உங்கள் மனதுக்கு கொண்டு வருகிறேன். பாஸ்கா காலம் 6வது ஞாயிற்றுக்கிழமை பாருங்கள். 3ஆம் ஆண்டு இயேசு தம் சீடரை நோக்கி முதன் முதலாக என்ன கூறினார்? 14ஆம் அதிகாரம் யோவான் நற்செய்தி 23-29 நமக்கு வாசிக்கப்பட்டது. எத்தனையோ குழந்தைகள் மற்றவர்கள் கூட விவிலியத்தை கொண்டு வந்திருந்திருக்கிறீர்கள். இதை வாசித்தால் போதாது, அதன்படி நாம் நடக்க வேண்டும். முதல் வார்த்தை பாருங்க, என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்க. நான் ஒரு கிறிஸ்தவன், நான் இயேசுவை அன்பு செய்கிறேன், எனக்கு அந்தோணியார் பக்தி, இதெல்லாம் சொன்னா போதாது. இயேசு என்ன சொல்றார்? அவர் மீது அன்பு கொண்டிருந்தால் அவர் சொல்வதை கடைபிடிக்க வேண்டும். அவர் சொல்வதை கடைபிடிப்பவர்கள் தான் பள்ளிப்பாளைய மக்களா இருக்கணும். நீ சொல்றதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், ஆனா நான் கிறிஸ்தவன் தான் அப்படின்னு சொல்லாமா? சொல்லக்கூடாது. ஆண்டவர் சொல்வது பழைய ஏற்பாட்டில் 10 கட்டளைகளை மோயிசன் வழியாக கடவுள் கொடுத்தார். 10 கற்பனையெல்லாம் படிச்சிருக்கீங்க தானே? மறைக்கல்வியில கற்றுக் கொடுத்தாங்களா? எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க பார்ப்போம். 10 கற்பனைகளை ஆரம்பிங்க.
எல்லாம் ஜோராக கை தட்டுங்க பார்க்கும் நம்ம பிள்ளைங்களுக்கு. ரொம்ப அருமையாக சொல்லிட்டாங்க. ஆண்டவரிடம் கேட்டார்கள், கட்டளைகள் எல்லாம் பெரிய கட்டளை எது? இப்போ கடைசியாக சொன்னீங்க இல்லையா, அதுதான் ஆண்டவர் இயேசுவே சொன்னார். அவரும் 10 கட்டளைகளை மதித்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக உன் முழு இதயத்தோடு, ஆன்மாவோடு, வலிமையோடு கடவுளை அன்பு செய்ய வேண்டும். இரண்டாவது, தன்னைத்தான் அன்பு செய்வது போல நம் சகோதர சகோதரிகளையும் அன்பு செய்ய வேண்டும். இந்த 10 கட்டளைகளை பின்பற்ற வேண்டும். இதை தாண்டி நம் ஆண்டவர் சொன்னார், புதியதோர் கட்டளை நான் உங்களுக்கு தருகின்றேன். பழைய கட்டளை என்ன சொன்னது? தன்னைத்தான் நேசிப்பது போல பிறரையும் நேசிக்க வேண்டும் என்று. புதிய கட்டளை என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார் நம்மை பார்த்து, நான் உங்களை நேசிப்பது போல, நேசித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும், அன்பு செய்ய வேண்டும். அவர் எப்படி நேசித்தார்? சிலுவையில் நமக்காக உயிரை கொடுத்து நேசித்தார். உயிரை கொடுக்கும் அளவுக்கு நேசிக்க வேண்டும். 10 கட்டளையை ரொம்ப அழகா சொன்னீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் எல்லா கட்டளையும் பெரும்பாலும் என்ன சொல்லுது, அதை செய்யாத செய்யாத செய்யாதன்னு தான் இருக்கு. செய்யன்னு சொல்றது என்ன? தாய் தந்தையரை மதி, ஓய்வு நாளை அனுசரி. 2 கட்டளை தான் செய்யன்னு சொல்லுது. மீது கட்டளைலாம் செய்யாத. நம்ம கெட்டது செய்யாம இருந்தா மோட்சத்துக்கு போக முடியுமா? நல்லது செய்தால்தான் மோட்சத்துக்கு போக முடியும். நிறைய நல்லது செய்யணும், ஒவ்வொரு நாளும் நல்லது செய்யணும். உங்களுக்கு தெரியும், இயேசுவே லூக்கா நற்செய்தி 16 ஒரு கதையை சொன்னார். லாசரும் ஒரு பெரிய பணக்காரனும். அந்த பணக்காரன் ஏதாவது கெட்டது செய்தானா? செய்தானா? செய்யல. லாசர் அங்க பிச்சை எடுத்துக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தான், சாப்பாடே இல்லை, நாயெல்லாம் அவன் புண்ணை நக்குது. அவன் மேசையிலேருந்து ஏதாவது உழுமான்னு பார்த்து அதை வச்சு தன்னுடைய வயிற்று நிரப்பலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். அவன் கண்டுக்கல.
இன்னைக்கு நிறைய பேர் அப்பா அம்மாவை கண்டுக்காம இருக்காங்க, நோயுற்றவர்களை கண்டுக்காம இருக்காங்க, மாற்றுத்திறனாளிகளை கண்டுக்காம இருக்காங்க, கஷ்டப்படுறவங்களை கண்டுக்காம இருக்காங்க. கண்டுக்காம இருந்தாலும் நரகம்தான். நான் யாருக்கும் எந்த கெட்டதும் செய்யலைன்னு சொல்லிட்டு நிம்மதியாக இருக்காத. வீட்டில் ஒரு வேலை இருக்கு, அம்மா மட்டும் தனியாக செய்கிறாங்க, நீ மொபைலை நோண்டிக்கிட்டு இரு, நரகத்துக்கு தான் போவ. அவங்களோட சேர்ந்து நீயும் உதவி செய்ய வேண்டாம். அன்பார்ந்த புது நன்மை உறுதி பூசல் பிள்ளைகளே, நீங்கள் கெட்டது செய்யாமல் இருப்பது ஒரு பங்கு, இன்னொரு பங்கு நல்லது செய்யாமல் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நல்லது செய்ய வேண்டும். யாருக்காவது ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும், வீட்டில் இருப்பவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஆண்டவர் இயேசுவே தன்னுடைய போதனைகளினுடைய சொன்னார். அப்புறமா நேரம் இருக்கும்போது வாசித்து பாருங்கள். மத்தேயு நற்செய்தி 5, 6, 7, ஆண்டவருடைய மலை பிரசங்கம் 3 அதிகாரம். லூக்கா நற்செய்தியில் 6ஆம் அதிகாரம் சமவெளி பிரசங்கம் என்று சொல்லுகிறோம், ஒரு அதிகாரம். வாசிச்சு பாருங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், தாராளமாயிரு, பொறுமையாயிரு, மன்னி, மற்றவர்கள் கெட்டது செய்தாலும் நல்லது செய். இதுதான் ஆண்டவருடைய போதனை. ஒருவன் என்னை அன்பு செய்தால் என் வார்த்தைகளை கேட்பான். பாருங்க, தொடர்ந்து அந்த பகுதியிலே சொல்லியிருக்கு, என் தந்தையும் அவர் மீது அன்பு கூறுவார். என் வார்த்தைகளின்படி நடந்தார் நான் மட்டும் இல்லை, தந்தை கடவுளா உங்கள் மீது அன்பு கூறுவார். அப்புறம் தொடர்ந்து சொல்றார் பாருங்க, நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிக்கொள்வோம். உன் மனசுல இயேசு சாமி இருக்கணுமா? உன் மனசுல தந்தை கடவுள் இருக்கணுமா? உள்ளே வாசம் செய்ய வேண்டுமா? நாம் செய்ய வேண்டியது என்ன? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். அப்ப சாமி நம்மகிட்ட இருப்பார், எதுக்குமே பயப்பட வேண்டியதில்லை. பாருங்க, ஆனால் என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைபிடிப்பதில்லை. ஆண்டவர் மீது, கடவுள் மீது அன்பு கொண்டிராதவர் அவர் சொல்வதை கேட்பது கிடையாது. உங்களோடு இருக்கும்போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். இப்ப பாருங்க, மூணாவது தமத்திருத்துவம், ஒரே கடவுள் மூன்று ஆட்களாய் இருக்கிறார். அந்த மூன்றாவது ஆளை பத்தி இயேசு பேசுறார் பாருங்க. என் பெயரால் தந்தை அனுப்ப போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். பாருங்க, இதுதான் பார்க்கிறோம். இயேசு பாடுபட்டு மரித்த பிறகுதான் தூய ஆவி கொடுக்கப்பட்டார். தூய ஆவி வந்த உடனே எல்லாம் ஞாபகம் வந்தது. எல்லாவற்றையும் நினைவூட்டினார், எல்லாவற்றையும் கற்றுத்தந்தார். தொடர்ந்து பார்க்கிறோம், அமைதி கிடைக்கிறது, வல்லமை கிடைக்கிறது, தூய ஆவியானவரால் கிடைக்கிறது. பாருங்கள், ஒரு மிகப்பெரிய கொடை, போதனை, அமைதி. ஆண்டவர் இன்றைக்கு நீங்க எல்லாரும் குடும்பத்திலும் சரி, பணியிடத்திலும் சரி, அமைதியோடு சமாதானத்தோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். சில வீடுங்களை பார்த்தா எப்ப பார்த்தாலும் சண்டை. பக்கத்தில் இருக்கிற இயேசுவில் நம்பிக்கை கொள்ளாத அந்த குடும்பம் சண்டை இல்லாமல் இருக்காங்க. நம்ம கத்தோலிக்க குடும்பம் சில சமயத்தில் சண்டை போட்டால் ஆண்டவர் எவ்வளோ வருத்தப்படுவார் நினச்சி பாருங்க. சண்டை போட்டாலும் உடனே சமாதானம் ஆயிடணும். பவுல் சொன்னார், சூரியன் சாயும் முன் உங்கள் கோபம் தணியட்டும். சமாதானம், மன்னிப்பு, அவர்கள்தான் ஆண்டவரை பின்பற்றுபவர்கள். நீங்களாம் மன்னிப்பீங்களா? மன்னிக்கிறீங்களா? இது நாள் வரை யார் மேலாவது பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தால், சண்டை போட்டிருந்தால், இன்னைக்கு புது நன்மை உறுதி பூசல் வாங்க போகிற பிள்ளைகள் மட்டுமல்ல, அவர்கள் குடும்பத்தாரும் மன்னிச்சாதான் ஆசீர்வாதம் நிறைய கிடைக்கும். கோயிலில் மட்டும் என்ன சில பேர் சொல்கிறாங்க, ஒருவருக்கொருவர் சமாதானத்தை தெரிவி இப்படி எப்படின்றாங்க. சண்டை போட்டவங்க பக்கத்தில் உட்காந்துருக்காங்க? நிச்சயமாக கிடையாது. தூரத்தில் இருக்காங்க அல்லது வெளியே இருக்காங்க. அவங்களோட சமாதானம் செய்யாமல் இங்கே சமாதானம் செய்கிறாங்களாம். சண்டை போடாதவங்க கிட்ட தான் நிறைய பேர் சமாதானம் செய்கிறாங்க. அன்பார்ந்த இந்த புது நன்மை உறுதி பூசல் பெறுகின்றவர்களின் குடும்பத்தாரே, பெற்றோரே, இன்னைக்கு ஆயர் உங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு, கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்னு எல்லாரையும் மனமாற மன்னிக்கும்படியாக அழைக்கிறேன். நான்லாம் மன்னிச்சிட்டேன்பா, நீங்க மன்னிக்கிறீங்களா சொல்லுங்க. இல்ல 10 கற்பனை சொன்ன சத்தம் வரலையே, மன்னிப்பீர்களா? மன்னிப்போம். பெரியவங்களாம் சொல்ல மாட்டாங்க, மன்னிப்பீங்களா? கடவுள் பார்த்துக்குவார், கடவுள் உன் பக்கம் இருப்பார்.
பேச்சுவார்த்தை இல்லாம மாச கணக்கா இருக்காங்க சில பேர். அண்ணங்கிட்ட, தம்பிக்கிட்ட, அக்கா கிட்ட, தங்கச்சி கிட்ட, ஏன் அப்பா அம்மா கிடையாது. அவங்களுடைய ஜபம் கேட்கப்படவே கேட்கப்படாது. அவங்க டாக்டர்கிட்ட போனாலும் எந்த மாத்திரை சாப்பிட்டாலும் நலமே ஆக மாட்டாங்க. ஃபஸ்ட்டு செக்கப் என்ன தெரியுமா? யார்கிட்டயாவது சண்டை போட்டு இருக்கனா, அதுதான் first checkup. Blood sugar checkup, cholesterol checkup, அதெல்லாம் பண்ணி பிரயோஜனமே கிடையாது. அதுக்கு முன்னாடி செய்வது பாருங்கள் அமைதி. இன்றைக்கு பாருங்கள், இன்றைக்கு முதல் வாசகத்தில் நம்முடைய குழந்தைகள் மிக அருமையாக வாசித்தாங்க. அவங்களுக்கு கைத்தட்டுங்க பார்க்கலாம். ஸோ ரொம்ப நல்லா படித்தாங்க. அதில் இந்த முதல் வாசகத்தில் ஒரு சண்டை வந்தது பாருங்க. இயேசு பாடுபட்டார், மரித்தார், உயிர்த்தார், தூய ஆவியை அனுப்பினார். சீடர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க? போய் எல்லாருக்கும் நற்செய்தியை அறிவித்தார்கள். சில பேர் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் கேட்டாங்க. மனம் மாறுங்கள், ஆண்டவரில் திருமுழுக்கு பெறுங்கள். திருமுழுக்கு பெற்றார்கள். பெற்றவங்க சில பேர் இயேசு பிறந்த அதே யூத மதத்தை சார்ந்தவர்கள். இன்னும் சில பேர் மற்ற மதத்தை சார்ந்தவர்கள். இப்போ ரெண்டு குரூப் இருக்காங்க. இப்போ ஒரு பெரிய சண்டை என்னன்னா, யூதர்களிலிருந்து கிறிஸ்தவர்களானவர்கள் யூத மதத்து பழக்கங்கள் சிலவற்றை புதிதாக மற்ற மதத்திலிருந்து வருபவர்களும் பின்பற்ற வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார். உதாரணமாக முஸ்லீம்கள் மாதிரி விருத்த சேதனம் செய்வது நீங்கள் செய்யணும், கிறிஸ்தவனானாலும் செய்யணும் கட்டாயப்படுத்தினாங்க. அது முக்கியமாக. இன்னும் நிறைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் இருந்தது. இப்போ ஒரே சண்டை நடந்த உடனே என்ன நம்ம செய்யணும்? சில பேரை கூட்டு வச்சு பேசணும். அதான் திருத்தூதர் பணி 15ஆம் அதிகாரம். நான் சொல்றது தான் உண்மைன்னு சொல்லாத, வாத்தியாரை கேளு, அப்பா அம்மாவை கேளு, பெரியவங்களை கேளு, நல்லவங்களை கூப்பிட்டு வச்சு நம்ம பேசணும். அதுதான் இன்றைக்கு நடக்கிறது. பெரியவங்க புத்தி கேட்கணும். இது நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல பாடம். பாருங்கள், பெரியவர்கள் ஒன்று கூடி பேச வேண்டும். டயலாக், உரையாடல், பேசி தீர்த்துக்கலாம் நிறைய விஷயத்தை. யார் யாரெல்லாம் இருந்தாங்க? பேதுரு இருந்தாரு தலைவர், யாக்கோபு இருந்தாரு, பவுல் இருந்தார், சின்னப்பர் இருந்தார், பர்னபா இருந்தார், சீலா இருந்தார், பர்சபா இருந்தார். பெரிய மனுஷர்லாம் எல்லாம் ஒன்னா கூடி வந்து பேசியிருக்காங்க. உடனே வந்து மற்ற இனத்தார் கிறிஸ்தவர் ஆகும்போது நீங்க கொஞ்சம் ரெண்டு பேர் நாங்களும் விட்டு கொடுக்குறோம், நீங்களும் விட்டு கொடுக்குறோம். நீங்க ஒன்று மட்டும் செய்ய வேண்டாம், நீங்க விருத்த சேதனம் செய்ய வேண்டாம். எங்களுக்கு யூத பழக்கம், நாங்கள் செஞ்சால் அதை பற்றி பரவாயில்ல. நீங்க கிறிஸ்தவங்களான திருமுழுக்கு வாங்கினா விருத்த சேதனம் செய்ய வேண்டாம். ஆனா ஒன்னே ஒன்று எங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, சிலைகளுக்கு படைத்ததை சாப்பிடாதீங்க, சிலைகளுக்கு படைத்ததை சாப்பிடாதீங்க. கிறிஸ்தவங்களானா விபச்சாரம் செய்யக்கூடாது, நெருக்கமான உறவினரை கல்யாணம் பண்ணாத. இவங்களும் ஒத்துக்கிட்டாங்க, அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. சீடர்கள் சொல்லி அனுப்புகிறார்கள் பாரு. Give and take policy, சமாதானம். சில பேர் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க பாருங்க. எத்தனையோ சண்டைகள் பாருங்கள், நாம் விட்டு கொடுப்பதில்லை. கணவன் மனைவி, உடன்பிறப்புகள். சில பேர் பங்கு பிரிக்கும் போது எல்லாம் நல்ல பிளாட்டு எனக்கு தான் வேணும், நானும் அதே அம்மா கிட்ட இருந்து தான் பிறந்தேன், உனக்கு மட்டும்தான் எல்லாம் வேணுமா, நல்ல எல்லா நகையும் எனக்கு தான் வேணும். சுயநலமையாக இருக்கக்கூடாது. இன்னைக்கு நன்மை வாங்க போறீங்க, நன்மை வாங்க போறீங்க, நன்மையில இங்க பூசையில என்ன நடக்குது? அப்பம் பிடப்படுகிறது. அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? இந்த பூசையில பங்கெடுக்கும் போது நான் என்னை பிட்டு கொடுப்பேன் என்ற அர்த்தம். முழுசா வச்சுக்கிட்டு சாப்பிடுவேன்னு அர்த்தம் இல்லை. நான் என் குடும்பத்துக்காக துன்புறுவேன் என்ற அர்த்தம். கல்வாரியிலே ரத்தம் சிந்தினார், உடல் கிழிக்கப்பட்டார். நான் என் வாழ்வால் மற்றவர்களுக்கு வாழ்வு கொடுப்பேன் என்ற அர்த்தம் பாருங்கள். அதுதான் நற்கருணை. அதான் நான் எப்ப பார்த்தாலும் சொல்லுவேன், கொஞ்ச நாளா சொல்லல. நாக்கை நீட்டி கையை நீட்டி நன்மை வாங்கினா போதாது, கையை நீட்டி நன்மை செய்ய வேண்டும். சொல்லுங்க பார்க்கலாம். நாக்கை நீட்டி கையை நீட்டி நன்மை வாங்கினா போதாது, கையை நீட்டி நன்மை செய்ய வேண்டும். தெரியுதா? நன்மை செய்யாதவர்கள் நன்மை வாங்கி எந்த பிரயோசனமும் இல்லை. ஞாபகம் வச்சுங்க. அதுதான் எப்படி விட்டு கொடுக்குறாங்க பாருங்க, தாராளமா கொடுக்குறாங்க பாருங்க.
நம்முடைய கார்டினல் டாக்லே ரோமையில் இருக்கார், பாப்பானவருக்கு உதவி செய்பவரா. அவர் ஒரு நிகழ்ச்சியை சொன்னார். அவர் பிலிப்பைன்ஸ் நாடு சொந்த ஊர். அங்கே இருக்கும்போது ஒரு 10 வயசுக்கு உட்பட்ட ஏழை பிள்ளைங்களுக்கு கோயிலில் அந்த ஊரில் எல்லாரும் காசு திரட்டி சாப்பாடு போடுவாங்களாம், மத்தியான சாப்பாடு. வழக்கமாக அவங்க அப்பா அம்மா கூட்டிகிட்டு வருவாங்களாம். ஒரு 13 வயசு பொண்ணு, அது வந்து அவன் 7 வயசு தம்பியை அவன் கொஞ்சம் நடக்க முடியலன்னு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்துச்சான் பாரு. பாவமாக இருக்குது, எவ்வளோ வெயிட்டாக இருந்திருப்பான். இருந்தாலும் அந்த 13 வயசு பொண்ணு, அந்த பொண்ணு பையனை தம்பியை சாப்பிட விட்டுட்டு அது பாட்டில் தூர பேசாமல் இருக்குது. அதுவும் ஏழை குடும்பம்தான், சாப்பிடலையாம் பாருங்க, ஏழை குடும்பம். உடனே இந்த கர்தினால் அங்கே போனார். அப்போ வந்து பிஷப்பாக தான் இருந்தார். அந்த நேரத்தில் போயிருக்கிறார். ஏம்மா நீயும் பசியாக தானே இருக்கிற, நீ கொஞ்சம் சாப்பிடு அப்படின்னு உடனே, இல்லை பிஷப், இது 10 வயசு கீழ்ப்பட்ட பிள்ளைங்களுக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க, நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சாப்பிடாம பிஷப் சொல்லி கூட சாப்பிடாம போயிருக்குதான் பாரு. இதுதான் நற்கருணை வாழ்வு. தான் தியாகம் செய்வது. இன்னும் மற்ற ஏழை பிள்ளைகள், 10 வயசுக்கு கீழ்ப்பட்ட பிள்ளைகள் சாப்பிட வேண்டும் என்று நினைப்பது. அது படிக்கும்போது என் மனசு அன்னைக்கு தூங்கவே முடியல. இந்த 13 வயசு பொண்ணு வந்து சாப்பிடாம போயிருப்பார், அது பட்டினி கிடந்தா கூட என்று நான் நினைத்தேன். பிரியமான குழந்தைகளை, விட்டு கொடுங்கள். எத்தனையோ தாய்மார்கள் இப்படிதான் செய்யறாங்க. ராத்திரி மீந்த பழைய சோறு அவங்க சாப்பிட்டுக்கிட்டு புதுசா சுட்ட இட்லியை பிள்ளைக்கு போடுறாங்க பாருங்க. மத்தியானம் ஒரு இட்லி 2 இட்லி மீந்ததுன்னா அதை இவங்க காலையில் மீந்ததுன்னா அதை மத்தியானம் சாப்பிட்டு அவங்க சூடா சமைச்ச சாதம் அவங்க சாப்பிட்றாங்க. தியாகம், மற்றவர்களுக்கு கொடுப்பது, மற்றவர்களை நினைப்பது, இதுதானே கிறிஸ்தவ வாழ்வு. இதற்குத்தான் உறுதி பூசல் பெறப்போகிறீர்கள். தூய ஆவியை பெற்றுக்கொண்டால் மற்றவர்களுக்காக துன்புற வேண்டும், சாட்சி பகர வேண்டும். இன்றைக்கு சாட்சி எப்படி பகர்வது? அன்பால், அக்கறையால், தாராளத்தால். தூய ஆவியை பெற்றுக்கொண்டால் மட்டும் போதாது. தூய ஆவியினுடைய அந்த வரங்கள், கனிகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். படிச்சிங்களா? சொல்லுவீங்களா? 7 தூய ஆவியினுடைய கொடைகளை சொல்லுங்க பார்க்கலாம்.
இறைப்பற்று, இறை அச்சம். அந்த குழந்தைக்கு இறைப்பற்று இருந்தது, இறை அச்சம் இருந்தது. கடவுள் பார்க்கிறார், எனக்கு 10 வயசு ஆகலைன்னு சொல்லிட்டு இறை அச்சம் இருந்தது, ஞானம் இருந்தது. கனிகளை சொல்லுங்க பார்க்கலாம். பாருங்க, அன்பு, கனிவு, தாராள குணம். இன்னைக்கு உறுதி பூசல் வாங்குற பிள்ளைங்க மட்டும் இல்லை, புது நன்மை வாங்குற பிள்ளைங்க மட்டும் இல்லை, ஆயர் இன்னைக்கு வந்து பேசுறாருன்னா எல்லாருக்கும் அன்பு, கனிவு, தாராள குணம். போய் எடுத்து போய் எல்லாத்தையும் மறைச்சி வைக்கிறது கிடையாது. சில பேர் அப்படிதான் செய்வாங்க. ஒரு பொண்ணு அப்படிதான் வீட்டிலேருந்து கேட்டுதான், அதுக்கு வந்து சீக்கிரம் வந்து அந்த மாம்பழத்தை சாப்பிடணும்னு சொல்லிட்டு அம்மா சொல்லியிருக்காங்க. ஏய், விருந்தாடி வந்திருக்காங்க, அவங்க போன பிறகு தான் சாப்பிடலான்னு. உடனே வீட்டுலேருந்து கத்துதான் அந்த பிள்ளை, அம்மா யாரோ வந்திருக்காங்கன்னு சொன்னீங்களே, போயிட்டாங்களா, எப்போ மாம்பழத்தை சாப்பிட்றது, மானமே போச்சு. சேர்த்து வைப்பது, மற்றவர்களுக்கு கொடுக்காமல் இருப்பது. பாருங்கள், இப்படி இருக்கத்தான் அழைக்கிறார். இப்படி இருந்தா எப்படி பாருங்க, இன்றைய இரண்டாவது வாசகம் பாருங்க. விண்ணக எருசலேம் மண்ணகத்துக்கு வந்துடுச்சான். நம்ம எல்லாரும் ஒன்றாயிருக்கிறோமாம். பாருங்கள், 12 கோத்திரங்கள், அந்த 12 வாயில்கள் இருக்குதான். அங்க பேரெல்லாம் எழுதி போட்டிருக்கான் பாருங்க. உங்க பேரெல்லாம் எழுதி போடணுமா? அன்பு, கனிவு, தாராளம், பொறுமை, விட்டு கொடுப்பது. 12 கோத்திரங்கள் பெயர். 12 அடிக்கற்கள் இருக்குதான் மதிலுக்கு பாருங்க. 12 திருத்தூதர்கள் பேர் எழுதியிருக்கான். இன்னைக்கு புது நன்மை வாங்குற பிள்ளைங்க, உறுதி பூசல் வாங்குற பிள்ளைங்க பேர்லாம் எழுதியிருக்கணும். அதுலேயும் பாருங்க, ஒரு பக்கம் பார்த்தா பழைய ஏற்பாடு, இன்னொரு பக்கம் பார்த்தா திருத்தூதர்கள் புதிய ஏற்பாடு, எல்லாம் ஒன்றாய் இருக்கிறார்களா? உள்ள பாருங்க, கோயிலே தேவையில்லையா? ஏன்னா இயேசு சாமி இருக்கிறார், அவர் தான் கோயில், கடவுள் தான் கோயில். கரண்டே வேணாமா, லைட்டே வேணாமா? பாருங்க, ஆண்டவருடைய மாட்சிமை ஒளி வீசும். உன் வீட்டில் ஆண்டவருடைய மாட்சிமை ஒளி வீசும்.
எப்போது? அன்பு இருக்கும்போது, கனிவு இருக்கும்போது, அக்கறை இருக்கும்போது, ஆண்டவருடைய வார்த்தையை நீ கேட்கும்போது, அதன்படி வாழும்போது, நற்கருணை பலியிலே பக்தியோடு பங்கு கொள்ளும் போது, நற்கருணை வாழ்வு வாழும்போது, நன்மை செய்யும் போது. இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார், உங்களை அழைக்கிறார், என்னை அழைக்கிறார். ஆண்டவரே, உன் வார்த்தையை கேட்கிறேன், அதன்படி நடக்க ஆசைப்படுகிறேன். நீர் வாரும், உம் தந்தையும் வரட்டும். அதை விட எனக்கு என்ன பெரிய சந்தோஷம். ஆண்டவரே, உம்முடைய தூய ஆவியானவரை தாரும். மன்னிக்க ஆசைப்படுகிறேன், அமைதியாக இருக்க ஆசைப்படுகிறேன், கலந்து பேச ஆசைப்படுகிறேன், விட்டு கொடுக்க ஆசைப்படுகிறேன், தாராளமாயிருக்க ஆசைப்படுகிறேன். இப்படி நாம் எல்லாரும் மாறினால் புனித அந்தோணியாருக்கு பெருமை, சேலம் திரு அவைக்கு பெருமை. நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா இதைத்தான் செய்தார். உம்மை தாங்கிய வயிறும் நீர் பாலுண்ட கொங்கைகளும் பேறு பெற்றவை என்று அம்மா வாழ்த்தப்பட்டார்கள். அதுக்கு அம்மா பற்றி இயேசு சாமி என்ன சொன்னார்? இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர் இன்னும் பேறு பெற்றவர். மாதா இயேசுவை பெற்றதால் பெருமை அல்ல, மாதா இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்ததால் இன்னும் அதிக பெருமை. அப்படி வாழ்வோம். ஆண்டவர் உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக, உங்கள் குடும்பங்களில் குடிகொள்வாராக, பள்ளிப்பாளையம் பங்கிலே குடிகொள்வாராக, சேலம் திரு அவையில் குடிகொள்வாராக. ஆமென்.